கை கால் மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. ஆட்டுக்கால் பாயா எப்படி சேர்த்து பார்க்கலாம் வாங்க. முதல்ல சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, மிளகு, தனியா, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு கடாய் வச்சு அதில் வறுத்துக்கணும். கடாயில் இப்போ இதையெல்லாம் மிளகெல்லாம் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் போட்டு வறுக்கணும். கொஞ்சம் நல்லா செவந்து வறுத்த பிறகு இதை சோம்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா அதுவும் நல்லா கொஞ்சம் வறுக்கணும். சோம்பு போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கு மற்ற ஐட்டம் தனியா, சீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கணும். வறுத்துக்கிட்டே இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதை பவுல் தட்டில் போட்டு ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு மறுபடியும் அதை அதே கடாயை வச்சு சின்ன வெங்காயம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் போடணும். பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் போட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கணும். அதுக்கப்புறம் அதையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தட்டில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கொடுத்த ஐட்டம் மொத்தத்தையும் அதில் போட்டு வதக்கணும். வதக்கிக்கிட்டே இருக்கணும். செவந்த கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு மறுபடியும் அதில் வந்து வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கணும். அது வதங்கின பிறகு அதுக்கப்புறம் தக்காளி போடணும். தக்காளி போட்டுட்டு சரி கருவேப்பிலை போட்டு வதக்கிட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். போட்டு அதை வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா சேர்ந்து எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கின பிறகு அப்படியே கலக்கி வதக்கி விட்டுனே இருக்கணும். இதெல்லாம் நல்லா நல்லா வாசம் வர வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடணும். தக்காளி போட்டு அதுவும் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். நல்லா மசிய வதக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும் குழம்பு. அப்புறம் வதக்கணும். மொத்தத்தையும் வந்து ஒரு ஜாரில் போட்டு அரைக்கணும். பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இன்னொரு அதே ஜாரை வச்சு தேங்காய், பச்சை மிளகா இதை போட்டு அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதே பவுலில் இன்னொரு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கிட்டு மறுபடியும் அதே வச்சு ஒரு சின்ன வெங்காயம்லாம் வறுத்து வச்சுருத அதை போட்டு அரைக்கணும். அதை அரைச்சி வச்சு அதையும் எடுத்து வச்சுக்கணும். அப்படியே அரைச்சி இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கணும். மாற்றி வச்சுட்டு இப்போ வதங்கி இருக்க வெங்காயம் தக்காளி அதில் போடணும். அதை போட்டு நல்லா வதக்கணும். அதையும் வதக்கிட்டு வதக்கிட்டு நல்லா செவந்து வதங்கின பிறகு நம்ம குக்கரில் ஆட்டுக்காலை வேக வச்சு வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஏற்கனவே வெந்து போயிருக்குது. அதில் வந்து இதை மாற்றணும். இதை மாற்றி இதை அடுப்பில் வச்சு அதை மாற்றிட்டு இதை கொட்டிட்டு அதில் அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டணும். கலந்து விட்டுட்டு எடுத்துட்டு வராத கலந்து உப்பு போடணும். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அப்புறம் அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு போடணும். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு தேங்காய் இது நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டுன்ட்டு தேங்காவை அதில் போடணும். தேங்காய் விழுதை போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு 10 விசில் நல்லா விடணும். அதை ஏற்கனவே வெந்திருக்கு. மறுபடியும் இன்னும் ஒரு 4-5 விசிலோ ஒரு 10 விசில் கூட விடலாம். விட்டால் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். அவ்வளோதான். ஒரு 10 விசில்.